இப்போ நான் சின்ன வயசில் கஷ்டப்பட்டேங்க, ரொம்ப கஷ்டப்பட்டேங்க, சொத்துக்கே இல்லாமல் வந்து அது சொல்லலாம் இல்லைங்க. சின்ன வயசுலேயே என்னைய ஹி கொடுமைங்க. குஷ்பு என்ன சொல்லி தெரியுமா, முதல்ல நீ மானம் சூடு சோரணை விட்டால் தான் நடிகை ஆக முடியும்.
இல்ல ஒரு சினிமா படத்துல எத்தனை பேர் சார் அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிடுவாங்க? யார் யார் கூப்பிடுவாங்க?
இளிச்சவாய் பொண்ணுன்னு நினச்சா ப்ரொடக்ஷன் பாயும் கூப்பிடுவான், ப்ரொடக்ஷன் மேனேஜரும் கூப்பிடுவார், மேக்கப் மேனும் கூப்பிடுவார், காஸ்டியூமரும் கூப்பிடுவார். இன்னும் சொல்ல போனால் அந்த ஹேமா கமிட்டி அறிக்கையிலேயே நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும். அதை முழு அறிக்கையை நீங்கள் வெளியிடுங்கன்னு சொல்லி திரு அந்த சினிமாவில் சில நடிகைகள் வற்புறுத்திக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் என்ன செல்ஃபியாக எடுக்க முடியும்? ராதிகா சொல்லுது தெரியல. இந்த மாதிரி விஷயங்களுக்கு சாட்சி கிடையாது,
இதெல்லாம் தெரிஞ்சுதானே முன்னாடியே பேசியிருப்பாங்க, தெரிஞ்சானே வர்றாங்க
கண்டிப்பாக தெரிஞ்சு. அதனால தான் யாருன்னு சொல்ல மறுக்கிறாங்க ராதிகாவே. இதே ராதிகாவுடைய டிவி தொடர் தயாரிப்பு நட நடந்துக்கிட்டு இருக்கு. ராதிகா அன்னைக்கு ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நடிகை வந்து மேக்கப் டச்சப் பண்ணும்போது ஒரு ரெண்டு பேர் சொல்கிறாங்க பொம்பளைங்க. அந்த டேரக்டர் வந்து என்னை கூப்பிட்றாரு, பத்து நிமிஷம் தாண்டி மேக்கப் ரூமில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போடேன்னு சொல்கிறாரு. தெரிஞ்சானே இந்த ஃபீல்டில் போய் தெரிஞ்சானே வந்த இஷ்டம் இல்லையா போயிரு, நாளையிலேருந்து வராத, வேற வேலை போட்டுக்கிறோம் சொன்னது ராதிகா. இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க. பாலியல் பலாத்காரம் பண்ண பண்ணப்பட்டதா சின்மயி கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு, மீட்டு புகாருன்னு சொல்லிச்சு. அதுக்கு தான் வேலையெல்லாம் போச்சு. அதேமாரி sri reddy கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு. நடிகர் சங்க காடையே பிடிங்கிட்டாங்களாம். ஃபோட்டோ ஷூட்டு வந்து அவங்க எடுக்க மாட்டாங்க, இவங்களே ஃபோட்டோ ஷூட்டை எடுத்து கொடுப்பாங்க.
நடிக்க வர ஹீரோயின்களே.
ஆமாம், எந்த மாதிரி உடலை காட்டுறாங்கங்கும்போதே தெரியும், இது ஓகேப்பா அப்படின்னு சொல்லிடுவோம். ஏன்னா அது காட்ட கூடாததை காட்டுச்சுன்னா என்ன அர்த்தம்? இப்போது எவ்வளோ நடிகைகள் வந்து தமிழ் பட ஆடியோ ஃபங்க்ஷனில் வந்து சேலை கட்டிக்கிட்டு சுடிதார் போட்டிட்டு வர்றாங்க. அதே தெலுங்கில் அந்த நடிகை போகும்போது பிராவை விட மோசமாக ட்ரெஸ் போட்டு போகிறாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த நடிகர், சினிமா விமர்சகர் திரு bayilvan ranganathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல்களுக்கு நன்றியும் வணக்கம்.
ஹேமா அறிக்கை இன்னைக்கு மலையாள சினிமாவில் ஆரம்பிச்சு தமிழ் சினிமா வரைக்கும் இன்னைக்கு புரட்டி போட்டுன்னு சொல்லலாம். அதாவது இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தை, அதாவது பல விமர்சனங்கள் நீங்க வச்சிருக்கீங்க, சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் எனக்கு நடிப்பு வாய்ப்பே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த ஹேமா அறிக்கை நீங்க எப்படி பஸ் எப்படி சார் பாக்குறீங்க? புதுசு புதுசா நடிகைகள்லாம் இன்னைக்கு வந்து வெளியில வந்து எனக்கு விதமா நடந்துச்சு அது மாதிரி நடந்துச்சு சொல்றாங்களே, இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து நான் நேரடியாக இதை விமர்சிப்பதை விட அந்த கமிட்டியில் நடிகை சாரதா இருந்தாங்க. சாரதா வந்து தெலுங்கில் வந்து எம்பிலாம் எம்பியாலாம் இருந்தாங்க அஞ்சு வருஷம்.
ஓ,
எலெக்டட் எம்பி, நாமினேட்டட் எம்பி இல்லை. அப்போ அவங்க அந்த உறுப்பினர்னு சொல்கிறவங்க, இது நடந்து ஒரு நாலு வருஷம் இருக்கும், எனக்கு எல்லாம் மறந்து போச்சு, ஆனால் இது Hema committee is a show அவ்வளோதான். இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம சொல்கிறோம் எந்த ஆணியும் பிடுங்க வேண்டாம், அந்த ஆணியும் பிடுங்க முடியாதுன்னு அதே தான். சும்மா ஒரு பப்ளிசிட்டி. இப்போ என்னை பற்றி எத்தனை பேர் என்ன பேசுனாங்க, நான் ஸ்டெடியாக இருக்கணும் இல்லையா? இன்னைக்கு நான் பேசுனதை விட மோசமாக இப்போ நடிகைகளே பேசிகிட்டு இருக்காங்க.
இல்லை சார், முதல்ல படத்தில் சேர்க்கும் போதே அக்ரிமெண்ட் போட்டுருவாங்களா? அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்கணும், இருந்தால் தான் வாய்ப்புன்னு சொல்லிடுவாங்களா எப்படி சார்?
இல்லை, அது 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 உண்மை. இப்போ ஒரு நடிகை தேர்வு பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது அதை இன்ஜெக்ட் பண்ணிடுவாங்க. இன்ஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னா, இல்லைம்மா சினிமாங்கிறது நீ நினைக்கிற மாதிரி வேலை இல்லை, காலைல ஒம்பது மணிக்கு போயிட்டு நைட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு விட்டு வந்துடுறது இல்லை. அதாவது சில பல விஷயங்களுக்கு நீ டேரக்டரு மற்ற முக்கியமான ஆட்களுக்கு ஒத்து போகணும். அப்போ தான் இந்த சினிமாவில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். முதல்ல நீ மானம் சூடு சோரணை விட்டால் தான் நடிகை ஆக முடியும்.
ஒரேடியா சொல்லிட்டீங்க.
வேற என்ன செய்ய முடியும்? ஜவ்வு மாதிரி இழுக்க முடியாதுல்ல. நான் என்ன ப்ரொடக்ஷன் மேனேஜரா?
இல்லை சார், இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுதானே முன்னாடியே பேசியிருப்பாங்க, தெரிஞ்சானே வர்றாங்க.
கண்டிப்பாக தெரிஞ்சு, அதனால தான் யாருன்னு சொல்ல மறுக்கிறாங்க ராதிகாவே. எங்கள் arjun ட்ட போய் கேட்குறாங்க, ஏங்க ஹேமா கமிட்டி போட்டிருக்க? ஆமாம், போட்டு என்ன பிரயோஜனம்? கோர்ட்டுக்கு வந்தானே சண்டனை கிடைக்கும். கமிட்டி போட்டு தான் எத்தனை கமிட்டி போடுறாங்க, நீ கவர்மெண்ட்டில் பார்க்கலையா? உடனே ஒரு விசாரணை கமிட்டி போட்டுருவாங்க. அவ்வளோதான். என்ன அர்த்தம்? அதோட முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அந்த விசாரணை கமிட்டி அறிக்கை கொடுத்துச்சா கொடுக்கலையான்னு யாரும் தெரியாது. இப்போ இந்த கமிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. எது? ஹேமா கமிட்டி ரெண்டு வருஷம் கழிச்சு. இதே தெலுங்குல கமிட்டி போட்டிருக்காங்க, போட்டு விசாரணை கமிஷன் அறிக்கையும் கொடுத்துருக்காங்க. இன்னும் வெளியாகலைன்னு சமந்தா சொல்லியிருக்கு. இது என்ன சொல்கிறீங்க? அப்போது இன்னும் சொல்ல போனால் அந்த ஹேமா கமிட்டி அறிக்கையிலேயே நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும்.
ஓ,
அதை முழு அறிக்கையை நீங்கள் வெளியிடுங்கன்னு சொல்லி திரு அந்த சினிமாவில் சில நடிகைகள் வற்புறுத்திக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு இருக்க டாப் லிஸ்ட்ல இருக்க ஹீரோயின் எல்லாருமே எனக்கு நடந்துச்சு நடந்துச்சுன்னு சொல்லி பேசுறாங்களே சார்.
ஏன் நடந்துச்சுன்னா நீ ஏன் நடந்துன்னு சொல்கிறல்ல, அப்பயே போங்கடா சினிமாவும் நீங்களும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
அப்போ அவங்களாம் கடந்தானே வந்திருப்பாங்க.
அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு அதையெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு அதையெல்லாம் கடந்தானே வந்திருக்க, எதுக்கு சொல்கிறேன்னு. இப்போ நான் சின்ன வயசில் கஷ்டப்பட்டேங்க, ரொம்ப கஷ்டப்பட்டேங்க, சொத்துக்கே இல்லாமல் வந்து அது சொல்லலாம் இல்லைங்க. சின்ன வயசுல என்ன கொடுமைங்க. குஷ்பு என்ன சொல்லி தெரியுமா? தெரியாதா?
எங்க அம்மாவே சரி
அப்பா என்னை பாலியல் பலாத்காரம் பண்ணான்னு சொல்லியிருக்கேன். இது எந்த குடும்பம் பண்ணான்னு சொல்லுவாங்க. அப்புறம் அது மாதிரி அது அதாவது நான் என்ன சொல்கிறது, நானும் சினிமாவில் ஒரு அங்கமாக இருந்துட்டேங்கிறதுக்காக பல விஷயங்களை நான் வந்து ஓப்பனாக பேச முடியல. இப்போது இந்த கேஸு எஃப்ஐஆர் போட்டாச்சு, உடனே அரெஸ்ட்லாம் பண்ண முடியாது. கூப்பிட்டு விசாரிப்பாங்க, சாட்சி இல்லை போ, சார்ஜ் ஷீட்டே போட மாட்டாங்க, கோர்ட்டுக்கே வராது. இப்போ இந்த கமிட்டி சொன்ன பேரில் ஒரு நாலஞ்சு பேர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. நாலஞ்சு பேரில் மூணு பேர் ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்கிட்டாங்க. இன்னொருத்தர் போய் தலையை காமிச்சிட்டு சரி கேஸ் நடத்திட்டு, எவ்வளோ நாள் கேஸ் நடத்த நடத்திக்கிட்டே இரு, ஆ சாட்சி இல்லாமல் எப்படி பண்ண?
சாட்சியம் வேணும்ல.
அப்போ அதுக்கு அதுக்கு சொல்லுது, நாங்கள் என்ன செல்ஃபியாக எடுக்க முடியும்? ராதிகா சொல்லுது, தெரியல. இந்த மாதிரி விஷயங்களுக்கு சாட்சி கிடையாது. அப்படி சாட்சி இருக்கும் பட்ச இப்போ இவங்களே கேள்வியும் கேட்டு இவங்களே பதிலும் சொல்கிறாங்க. ஏங்க ஏ பாலியல் பலாத்காரம் பாலியல் பலாத்காரம்னு சொல்கிறீங்க, நடிகைகள் சொல்கிறாங்க. பாலியல் பலாத்காரம் பண்ண பண்ணப்பட்டதா சின்மயி கம்ப்ளைண்ட் பிடிச்சிச்சு, மீட்டு புகாருன்னு சொல்லிச்சு. அதுக்கு தான் வேலையெல்லாம் போச்சு. இன்னைக்கு சின்மயி டப்பிங் பேசலை, பாட்டும் பாடலை, போச்சா?
வாய்ப்பு இல்லை.
அதேமாரி sri reddy கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு. நடிகர் சங்க காடையே பிடிங்கிட்டாங்களாம். எனக்கு கன்னடத்தில் போனாலும் வாய்ப்பு தர மாட்டேங்கிறாங்க, க தெலுங்கில் போனாலும் வாய்ப்பு தர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வாய் இவ ஏங்க அவளை போய் நீங்கள் போய் வேணாங்க, அவனை அவ கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, இப்படியே ப்ரொடக்ஷன் சொல்லிடுவான்.
ஓ
எப்பா இந்த கேரக்டருக்கு அந்த அந்த படத்தில் நடிச்ச அந்த பொண்ணு போடு, யார் சார் அந்த பொண்ணா, போங்க சார், அதுக்கிட்ட ஏன் வேலை வாங்குவான், இப்படியே சொல்லிடுவாங்க.
இல்ல, ஒரு சினிமா பத்தில எத்தனை பேர் சார் அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிடுவாங்க? யார் யார் கூப்பிடுவாங்க?
அது சொல்ல முடியாதுங்க, நான் சொல்லலை. அதாவது இளிச்சவாய் பொண்ணுன்னு நினச்சா ப்ரொடக்ஷன் பாயும் கூப்பிடுவான், ப்ரொடக்ஷன் மேனேஜரும் கூப்பிடுவார், மேக்கப் மேனும் கூப்பிடுவார், காஸ்டியூமரும் கூப்பிடுவார்.
இதை தாண்டி சினிமாவில் ஜெயிக்கணுமா?
அதாவது காஸ்டியூமர் காஸ்டியூமர் கிட்ட கொஞ்சம் பல்ல காமி கா சிரித்து கிரிச்சு பேசணும்னா நல்லா தைப்பார். மேக்கப் மேன்ட்ட கொஞ்சம் சிரிச்சு சிரித்து பேசணும்னா அவர் வந்து நல்லா மேக்கப் போடுவார். இதுதான், இது பேர் தான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இப்போ மற்ற இப்போ ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்தீங்கன்னா அந்த மேனேஜர் மட்டும் யாராவது திட்டுவார், சாரி சார் நான் ஒழுங்கா வேலை செய்யணும்னா முடிஞ்சு போச்சு கதை, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஒரு மேனேஜர் வந்து ஒரு பொண்ணை வந்து நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது சார், என்ன பண்ணுவீங்க? ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அவ்வளோதானே, பண்ணிட்டு போ, முடிஞ்சு போச்சு கதை, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அங்கே வந்து அந்த வாய்ப்புகள் குறைவு. அப்படி இருந்துமே எல்லா இடத்துலையும் இது நடக்க தான் செய்யுது.
நடிகர் ராதிகா வந்து ஒரு விமர்சனம் வச்சிருக்காங்க. அதாவது நாட்டை ஆள போறேன்னு வர்ற ஒரு நடிகர் வந்து வாயை திறக்க முடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி டைரக்டா விஜயை தாக்குன மாதிரி பேசியிருக்காங்க. எந்த மூத்த நடிகரும் வாயை திறக்கலையே சார்.
வேறங்க அண்ணா வந்து ஒரு நடிகை வந்து சம்மந்தப்படி பேசுனாங்க. அவர் அண்ணா என்ன சொன்னார்னா, நான் முனிவனும் அல்ல, அந்த நடிகை படிதாண்டா பத்தினியும் அல்லன்னு சொன்னார். இதுக்கு நீங்கள் அர்த்தம் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
இதே ராதிகா அவர்கள் மூத்த நடிகர்லாம் வாயை திறக்கல வாயை திறக்கலன்னு சொல்றாங்க. ஆனா சரத்குமார் அவர்களே வாயை திறக்கலையே.
எப்படி திறப்பாங்கன்னு. சரி ராதிகா மட்டும், சரி ராதிகாட்ட நான் திருப்பி கேட்குறேன், உங்கள் கணவர் வெளிநாட்டில் நீங்கள் ஒருத்தர் கல்யாணம் பண்ணீங்கல்ல, ரேயனோட அப்பா, அவர் இப்போ எங்கே என்ன செய்கிறாரு? இப்படி கேட்டால் பதில் சொல்லுவாங்களா? சொல்ல முடியாதுல்ல. ஆ பிரதாபத்துன்னு உங்களுக்கு ஏன் விவகாரத்து நடந்துச்சு சொல்லுங்கள், சொல்ல முடியாதுல்ல. அப்புறம் இன்னொரு விஷயங்க, இது பத்திரிகையில் வந்த செய்தி, ஆதாரம் இருக்குது. இதே ராதிகாவுடைய டிவி தொடர் தயாரிப்பு நட நடந்துக்கிட்டு இருக்கு. ராதிகா அன்னைக்கு ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது பதினோரு மணிக்கு ராதிகாவுக்கு முடித்து அனுப்பணுங்கிறக்காக வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. அப்போது ஒரு நடிகை வந்து மேக்கப் டச்சப் பண்ணும்போது ஒரு ரெண்டு பேர் சொல்கிறாங்க பொம்பளைங்க, சார் இந்த மாதிரி என் டேரக்டர் இந்த மாதிரி அம்மா மேடம் இந்த டேரக்டர் வந்து என்னை கூப்பிட்றாரு, பத்து நிமிஷம் தாண்டி மேக்கப் ரூமில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போடேன்னு சொல்கிறாரு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா? தெரிஞ்சானே இந்த ஃபீல்டில் போய் தெரிஞ்சானே வந்த, இஷ்டம் இல்லையா போயிரு, நாளையிலேருந்து வராத, வேறு வேலை போட்டுக்கிறோம் சொன்னது ராதிகா. இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க. இது பத்திரிகையிலே வந்துச்சு, இது கம்ப்ளைண்ட் வேறு ஆச்சு.
அப்படியே திரும்ப மாத்தி பேசுறாங்க.
என்ன அந்த கம்ப்ளைண்ட் ஆச்சு, என்ன ஒன்றும் நடக்குது. இந்த இந்த சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி என்னைய பாலியல் பலாத்காரம் பண்ணாங்கன்னு சொன்னால் சினிமா இண்டஸ்ட்ரி விட்டு அதுவாக போயிடணும், இல்லை இவங்களா போக வச்சிருவாங்க. கூப்பிட்டா தானே அடிக்க போவ.
அப்புறம் ஏன் சார் இவ்வளவு விஷயம் நடக்குது, ஏன் வெளியில வந்து ஓப்பனா பேசிட்டு இருக்காங்க ராதிகா அவர்கள்? பல பேர் ராதிகா குஷ்புலேயும் தொடர்ந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. என்ன காரணம்? இவ்வளவு விஷயம் இருக்குல்ல, இதெல்லாம் ஓப்பன் நடக்குன்னு தெரியும்.
நான் தான் சொல்லிகிட்டு இருக்கேன், என்னைய திட்டுறாங்க. நான் சொன்னதெல்லாம் இப்போ உண்மை ஆகி போச்சா? அதாவது நடிகர் சங்கத்தில் நடிகர் சங்கத்தை பற்றி லட்சுமி ராமகிருஷ்ணன் ஒரு வார்த்தை சொல்லிட்டு தப்பு தப்பாக சொல்லிடுச்சு. இப்போ நடிகர் சங்கத்திலேருந்து அந்த அம்மாவுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் போகுது. இதுக்கப்புறம் லட்சுமி ராமகிருஷ்ணன் நடிக்க கூப்பிடவே மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ ராதிகாவும் லேசாக லூஸ் டாக் விட்டுருக்கு. ஆதாரம் என்னாச்சுன்னா நடிகர் சங்கத்தில் நோட்டீஸ் போகும். அதே மாதிரி கேரளா போலீஸ் வந்து ராதிகாட்ட கேட்டாங்கல்ல, எங்கே நாங்கள் விசாரிக்க வரோம், வராத, நான் சொல்ல மாட்டேன். அதாவது நான் பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க, நான் ரொம்ப நொந்து போயிட்டேன், மன உளைச்சல்கள் ஆகிட்டேன், ஆனால் பேர் சொல்ல மாட்டேன். சொல்லுங்கள், இப்படித்தான் இருக்காங்க. சொல்கிறேன் இல்லை, வாயை விட்டு சொல்கிறேன் இல்லை, யார் யாருன்னு நீ சொன்னா தானே மற்றவங்க பயமாக இருக்கும். ஏன் சொல்ல மாட்டீங்க?
நிறைய நடிகைகள் வந்து வாய்ப்புக்காக போதை பாட்டின்னு வைக்கிறாங்க சார், உண்மையா அப்படி சார்? நிறைய நடிகைகள் வாய்ப்புக்காக முக்கியமான ஆட்களை கூப்பிட்டு போதை பாட்டின்னு வைக்கிறாங்களே,
ஆமாம், ஏன் அந்த இப்போ சமீபத்தில் கூட ரீமா கலிங்கல் அந்த பொண்ணு தான் பாலியல் பலாத்கார புகார் சொல்லியிருக்கு. ஹேமா கமிட்டியில் அதை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அதே ரீமா கலிங்கல் தான் போதை விருந்து வச்சதா நடிகை சுசித்ரா சொல்லியிருக்காங்க. அந்த அதுக்கான ஆதாரத்தையும் சிலதை வெளியிட்டிருக்காங்க. போதை மருந்துன்னா இங்கே லோக்கல் ஐட்டங்கள் கிடையாது, வெளிநாட்டில் உள்ள ஐட்டங்கள்லாம் கூட ரீமா கலிங்கல் பார்ட்டி வச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த போதை விருந்துலாம் சாதா சர்வசாதாரணம். அதாவது வெற்றி அடைஞ்சாலும் சரி, மூணு நாளில் வசூல் வந்தாலும் சரி, பார்ட்டி வைக்கத்தான் செய்கிறாங்க. அதில் நடிகை நடிகைகள் தண்ணி அடிக்காமல் இருக்காங்களா என்ன? நீ ஃபோட்டோஸ் வந்தது பார்க்கலையா?
எல்லா நடிகையும் தண்ணி அடிக்கிறாங்களா அப்படி சார்?
இல்லை இல்லை, எல்லாரும் நான் சொல்ல மாட்டேன், அதுக்கு விதிவிலக்கு இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக குறைஞ்சுன்னு தப்பு இல்லை. சில இதை வந்து மருந்து தண்ணி சாப்பிடாத நடிகைகள் இருக்காங்க. அதே மாதிரி அதிகமான அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்துக்காத நடிகைகள் இருக்காங்க.
ஓ,
நம்ம சும்மா மா எவன் அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்டாலும் ஓகேன்னு சொல்கிற சொல்லாமல் அந்த ஹீரோ அந்த லெவலுக்கு உள்ளவங்க, ஆமாம், அது அந்த ஹீரோஸ் உடைய க காம்பினேஷன், ஹீரோஸோட அவங்க வந்து கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அது டைரக்டர்னாலும் சரி ப்ரொடியூசர்னாலும் சரி யாராக இருந்தாலும் அந்த ஹீரோயின் பக்கத்துலேயே போக மாட்டாங்க.
செலக்டிவா
அவங்களுக்கு தெரியும் இது வந்து யாரோட ஆள் அப்படின்ட்டு. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, இதெல்லாம் வந்து கண்ணுங்காதும் வச்ச மாதிரி நடக்கிறாங்க.
இல்லை பண்ண
இதுக்கு வந்து இந்த பாலியல் பலாத்காரம் என்பது சாட்சி இல்லாமல் நடப்பது தான். ரூமு நாலு ஒரு ரூமை பூட்டிக்கிட்டு பண்ணுவான், வெளியே வரும்போது ஹோட்டல்காரன் சார்ஜ் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். ப்ரொடக்ஷனில் உள்ளன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அந்த தயாரிப்பு கம்பெனியில் உள்ள யாருமே சொல்ல மாட்டாங்க. அவ தானே மாட்டிக்கிட்டா நமக்கு என்ன, ஐயோ எனக்கு ஒன்றுமே தெரியாது சார். இது எல்லா நடிகை சில நடிகைகள் நடந்ததை அவங்க சொல்லியிருக்காங்க, உண்மைதான். அவங்க இப்போ ஜூனியர் என்டிஆர் மேலே போய் யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க எடுப்பாங்களா? ஏன்னா அவர் ஷூட்டிங் வரும்போது எல்லோரும் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு போகிறாங்க.
இந்த நடிகைகள்லாம் ஆரம்பத்துல சினிமா நடிக்க வரும்போதே போட்டோ ஷூட் பண்ணிட்டு தான் வர்றாங்க, அதுலயே தெரிஞ்சிருங்க இது அட்ஜஸ்ட்மெண்ட் தான் வருது, இது எல்லாத்தையும் ஒத்து போகும் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு சார். உண்மை
ஆமாம், ஃபோட்டோ ஷூட்டு வந்து அவங்க எடுக்க மாட்டாங்க, இவங்களே ஃபோட்டோ ஷூட்டை எடுத்து கொடுப்பாங்க.
நடிக்க வர ஹீரோயின்களே
ஆமாம், அப்போது அந்த ஃபோட்டோ ஷூட்டில் அவங்க எந்த மாதிரி காஸ்டியூம் போட்டிருக்காங்க, எந்த மாதிரி உடலை காட்டுறாங்கங்கும்போதே தெரியும். இது ஓகேப்பா அப்படின்னு சொல்லிடுவோம். ஏன்னா அது காட்டக்கூடாத காட்டுச்சுன்னு என்ன அர்த்தம்? ஃபோட்டோ ஷூட்டே இப்படி நடத்தும்போது ஓகே அதுக்கும் ஓகே அப்படின்னு தானே நினைப்பாங்க. இப்போது எவ்வளோ நடிகைகள் வந்து தமிழ் பட ஆடியோ ஃபங்க்ஷனில் வந்து சேலை கட்டிக்கிட்டு சுடிதார் போட்டிட்டு வர்றாங்க. அதே தெலுங்கில் அந்த நடிகை போகும்போது பிராவை விட மோசமாக ட்ரெஸ் போட்டு போகிறாங்க. சொல்லுங்கள், அது ஏன் காரணம்? அவங்களுடைய டேஸ்ட் அந்த மாதிரி. ஏன் சொல்லுவான், ஆடியோ ஃபங்க்ஷன் கொஞ்சம் கிளாமராக வாங்கம்மா, கொஞ்சம் இன்னும் அப்போ தான் அப்போ தான் அவங்க அடுத்த ஆ
அடுத்த படத்துக்கான வாய்ப்பு வரும், நாலு பெரியவங்க வருவாங்க, நாலு தயாரிப்பாளர் வருவாங்க,
ஆமாம், ஃபோட்டோ ஷூட்லேயே போத்திக்கிட்டுன்னு வச்சுங்க. ஏடா இது என்னங்க கல்யாண பொண்ணு ஃபோட்டோ விடாது பொப்ப ஃபோட்டோ ஷூட்டு பத்து இப்போ ஷூட் இருக்குன்னா அதில் சார் இதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்துட்டே இருப்பான். சார் இதை பார்க்காதீங்க சார், டக்குன்னு தூக்கி மேலே இருப்பான். அந்த லேடிஸு ஃபோட்டோஸ் காமிக்கிற ஆள்
மேனேஜர் மாதிரி.
மேனேஜர் இல்லை அவங்க. அது அதாவது அதுக்குன்னு சில ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. அதாவது இப்போ பாம்பேக்கு போனீங்கன்னா பாம்பேயில் நடிக்க ஆர்வமுள்ள நடிகைகள் காட்டுறதுக்கு இருக்காங்க. இங்கேயும் வந்து காஸ்டிங் டைரக்டர்ஸு இருக்காங்க. அதாவது சார் இந்த பையன்கிட்ட பிடிச்சாச்சுன்னா அவன் தெரியும் சார்னு சொல்லி அவனை கூப்பிட்டு வந்து டைரக்டர் காட்டுறா பார்ப்போம். அப்படிலாம் கிடைக்காம தானே ராதிகா அவங்க வீட்டு பக்கத்தில் போயின்னு பார்த்து யாருப்பா அந்த பொண்ணு கேட்டுன்னு பாரதி ராஜா ஒப்பந்தம் பண்ணாருன்னு ராதிகாவே சொல்லியிருக்கு.
ஒரு நடிகர் ஆடிஷன் நடக்கும்போதே நியூட்ரலா எழுத நிக்க வச்சு தான் ஆடிஷன் பண்ணுவாரு அப்படின்லாம் ஒரு நடிகை சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்கன்னா நான் என்ன செய்ய முடியும்? அவங்ககிட்ட தான் போய் கேட்கணும். இருக்கலாம். அதாவது
இல்ல அந்த ஆடிஷன் என்ன சார் ஒரு அதாவது துணி இல்லாம பாக்குற அது என்ன சார் ஒரு ஆடிஷனா எப்படி அப்படின்னு சார்?
இல்லை, சிலருக்கு அப்படி ஒரு மோகம் விருப்பம் இருக்குது. இப்போ காலை நாலு மணிக்கு ஷூட்டிங் எடுப்பார் பாலுமகேந்திரா. அந்த நாலு மணிக்கு எடுத்த ஷூட்டு தான் சிலுக்கு க கமல்ஹாசன் டான்ஸ் ஆனது, பொன்மேனி உருகுதே அந்த பாட்டு. அதுக்கப்புறம் சிலுக்கு சுமிதாவே கதாநாயகி வச்சு எடுத்தார் பாலுமகேந்திரா.
ஒட்டுமொத்த சினிமா உலகமும் அட்ஜஸ்ட்மெண்ட் நோக்கி தான் போயிட்டு இருக்குங்கிறிய,
நோக்கி போயிட்டு இருக்குல்ல, அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் வாழுது.
அதை மாற்றவும் முடியாது,
இப்போதைக்கு மாற்றுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
மாறவும் மாறாது.
இல்லை, அதாவது இப்போ ஒன்றும் இல்லைங்க. எப்போ இப்போ அந்த பாலியல் பலாத்காரம் வராதுன்னா, ப்ரொடியூசர்ஸ் டாக்டர் நடிக்குதுன்னு வச்சுங்க. அந்த ப்ரொடியூசரு தன்னுடைய மகளுக்காக ஒரு படம் எடுக்கார், அங்கே பாலியல் பலாத்காரம் நடக்குது. யோ அது ப்ரொடியூசர் ஒய்ஃபியா, பக்கத்தில் ஒரு ஹீரோ பயப்படுவான். அந்த ஷூட்டிங் டைமை தவிர மற்ற நேரம் போகிறது பயப்படுவான். அந்த மாதிரி ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பாக சார்.
ஆனால் அதே சமயத்தில் ரெண்டாவது படத்தில் வேறு ப்ரொடியூசர்னு சொல்லி வச்சிங்க, அவங்க அப்பா படத்தில் நடித்த மாதிரியான ஃப்ரீன்ஸ் இருக்காது.
கண்டிப்பாக சார். சினிமா வட்டாரத்தில் அட்ஜஸ்ட்மெண்ட்டை பற்றி ரொம்ப விரிவாக பேசுனீங்க. தொடர்ச்சியாக சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
வாழ்க வளமுடன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.